மந்திரமாவது நீரு. திருநீறு யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு முருகன் கோயிலில் தர்ம காப்பு கட்டி பஜனை பாடல்கள் நிகழ்ச்சி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் எம்ஜிஆர் நகரில் இருக்குது. இந்த கோயிலில் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க உடனே Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பம்மல் நல்லதம்பி தெருவில் அமைந்திருக்கும் திரு ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆடி வெள்ளி பௌர்ணமியை முன்னிட்டு அன்று மாலை பஜனைகளும் காப்பு கட்டும் கயிறும் அவர் பாதத்தில் வைத்து அனைத்து அடியவர்களுக்கும் தர உள்ளது. இந்த கயிறின் சிறப்பு அம்சம் என்னவென்றால் பொருளாதாரமும் கல்வி தரமும் உடல் நலமும் நல்ல பேணி வளர எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அமைய பக்த கோடிகளுக்கு வழங்க உள்ளது.
இன்று ஆடி வெள்ளி பௌர்ணமி வரலட்சுமி விரதம் சிறப்பான நன்னாளில், அதுவும் இந்த பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் முருகன் பம்மல் நல்லதம்பி முருகன் கோவிலில் மாலை நேரத்தில் அருமையான ஒரு பஜனை, எல்லோரும் அருகிலுள்ள பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பக்தி பாடல்களை மெய்மறந்து பாடி நம் தர்மத்தை காப்பாற்றவும் ஆயுள் ஆரோக்கியத்தோடும் வாழவும் அந்த கயிறு கட்டிக்கொண்டு எல்லோரும் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். நன்றி.
இன்னைக்கு ஆடி வெள்ளி பௌர்ணமி நன்னாளில் இந்த முருகன் கோயிலில் காலையில் அபிஷேகம் நடந்தது. இன்னைக்கு சாயங்காலம் நம்ம பக்தர்கள் சார்பாக தர்ம ஜாகரன் சார்பாக ஒரு பஜனை வச்சோம். அதில் வந்து தர்ம ரக்ஷா பந்தன் கயிறு எல்லாருக்கும் கொடுத்தோம். அது வந்து மக்களுக்கு வளர்ச்சியையும் பக்தியையும் வளர்க்கறதுக்காக நோய் நொடி இல்லாமல் பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் கயிறு, ஒரு சிவப்பு கயிறு கொண்டு கொடுத்துருக்கோம். இது தர்ம கோயில் நிர்வாகம் சார்பாக எல்லாத்துக்கும் பண்ணது.
நம்ம தர்ம ஜாகர ரீதியா இங்க இந்த முருகன் கோவில்ல பக்தர்கள்லாம் ரொம்ப ஆனந்தமாகவும் உற்சாகமாகவும் எல்லாரும் வந்து கலந்துக்கினாங்க. நம்ம நாம சங்கீர்த்தனம் பஜனை அதுல மக்கள் ரொம்ப ஆனந்தமா பாடி மகிழ்ந்தார்கள். நம்மளுடைய தர்ம பாதுகாப்பு கயிறு நம்ம இந்த பகுதியில கட்டப்பட்டது. நம்ம எல்லாரும் இந்து தர்மம் இந்து கலாச்சாரத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கயிறை விரதமா இருந்து எடுத்து கட்டிக்கிட்டாங்க. இதனால மக்கள் ஆரோக்கியம், பலம், செல்வம், பலம் எல்லாமே பெற்று இந்த முருகன் அருளால எல்லாரும் இன்புற்று வாழணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாதிபதி வித்மஹே நமோ ஷண்முக
சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணால் மட்டும் போதாது, பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு கோயிலில் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.